பாமக மற்றும் வன்னியர் சங்கம் இணைந்து நடத்தும் சித்திரை முழு நிலவு இளைஞர் மாநாடு மாமல்லபுரம் அருகே திருவிடந்தை பகுதியில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதற்காக தொண்டர்கள் பெருமளவில் குவிந்து வருகிறார்கள். அதன் காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது மாநாடு நடைபெறுவதால் தொண்டர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்து தற்பொழுது அணிதிரளாக திரண்டு வருகிறார்கள். அதன் காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை நேரலையில் இருந்து எமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தற்பொழுது தொண்டர்களுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கு, கூடுதல் விவரங்கள்.
கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு பிறகாக இந்த முழு மாநாடு என்பது நடைபெற இருக்கிறது.
எங்க இருக்குது நம்ம கனிமாமணி குப்புசாமியுடைய இந்த வாலிப இருக்குது?
இன்னும் சற்று நேரத்தில் பாமக தலைவர் நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரும் இன்னும் சற்று நேரத்தில் மாநாட்டு திடலுக்கு வர இருக்கிறார்கள்.
ஆரம்பமே அமர்க்களம். அவர் வரி அப்படி இது இந்த இந்த பிச்சில் இந்த டோன்ல பாடுறதுக்கு இவரை விட்டு வேற ஆளே கிடையாது.
தற்பொழுது கூட இங்கு இருக்கக்கூடிய ஒரு உற்சாகத்தை காண முடிகிறது. பாமகவை பொறுத்த வரைக்குமே 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
காரணம், இந்த இலக்கத்தை உணர்வு உணர்ச்சி பொங்க அவர் பாடிக்கொண்டிருக்கிறார்.
அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த மாநாடு என்பது நடத்தப்பட்டிருக்கிறது.
உண்மையிலேயே நிறைய பாட போறாரு. அவருடைய நேரம் 4:45 வரையிலும் அவர் பாட போகிறார், உங்களை மகிழ்விக்க போகிறார், உணர்ச்சிகளை ஊட்ட போகிறார்.
ஏனென்றால் இந்த மாநாட்டின் மூலமாக பாமக எவ்வளவு ஒரு எழுச்சியாக இருக்கிறது, எழுச்சியான ஒரு கட்சி என்பதை எல்லாம் காண்பதற்காக இங்க இருக்கக்கூடிய இந்த திடல் முழுவதுமே கிட்டத்தட்ட 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் குவிவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அந்த வகையில நீங்கள் அதை கண்டுகளிக்கிற விதமாக இந்த ஒவ்வொரு இருக்கைகளும் யாருக்கு என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து இந்த இருக்கைகள் யார் யாருக்கு என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
தொண்டர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தொடர்ச்சியாக வந்த வண்ணமாக இருக்கிறார்கள்.
அந்த வகையிலே முன்வரிசையிலே இந்த சிறப்பு விருந்தினர்கள் ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கர்நாடகாவிலே இருந்து பங்கேற்றிருக்கிறார்கள்.
அவர்களுக்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மாநாட்டு திடலில் ஆம்புலன்ஸ், மருத்துவ முகாம்கள், தண்ணீர் தேவையான அனைத்துமே வைக்கப்பட்டிருக்கிறது.
இன்னும் மலேசியாவில் இருந்து, சிங்கப்பூரில் இருந்து வருகின்றிருக்கிறார்கள்.
அதே போல நம்முடைய ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் அவர்கள் இந்த காண்பிக்கக்கூடிய அந்த நேரலையான காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம்.
அவர்களுக்கான இருக்கைகள் முன்வரிசை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து உங்களுக்குரிய இடங்கள் இங்கே ஏற்கனவே இருக்கின்றன.
இந்த பெருவிழா மாநாடு, சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு என்பது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கிறேன், சிறப்பான மாநாடாக ஒரு சலனமும் இன்றி, ஒரு சச்சரவும் இல்லாமல் உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாநாடாக அமையும்.
ஏனென்றால் தேர்தலுக்கு இன்னும் ஒரே ஒரு ஆண்டு மட்டுமே இருக்கக்கூடிய சூழலில் பாமகவினுடைய இந்த அரசியல் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு சூழலில் இருக்கிறார்கள் என்பதை காட்ட வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது.
ஒத்துழைப்பீர்களா?
அதற்காகத்தான் தற்பொழுது கிட்டத்தட்ட அநேக மக்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது.
ஒத்துழைப்பீர்களா? மாநாடெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது நாற்காலியை போட்டு உடைக்கிறது, சச்சரவு பண்றது.
எல்லா விதத்திலுமே இந்த மாநாட்டிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது.
ஆனா நம் மாநாடு அப்படிப்பட்ட மாநாடு அல்ல. நம் ஐயா அவர்கள் அப்படி வளர்க்கவில்லை.
கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 12 ஆண்டுகள் கழித்து இந்த மாநாடு என்பது நடத்தப்படுவதால் அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
காரணம், அன்புமணி அவர்களும் ஐயா அவர்களும் எப்படி நம்மை வளர்த்திருக்கிறார்கள், ஒழுங்கு கட்டுப்பாடு. அந்த அடிப்படையில் நீங்கள் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
ஒவ்வொருவருமே வரக்கூடிய ஒவ்வொருவருக்குமே தண்ணீர் பாட்டில் உள்ளவைகள் அனைத்துமே செய்யப்பட்டிருக்கிறது.
காரணம், நாமெல்லாம் ஐயா வளர்த்த பிள்ளைகள்.
அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் வருட வருடம் சித்திரை திருவிழா மாநாடு நடத்தப்பட்டு வந்தது.
சொல்லுங்க, நாமெல்லாம் ஐயா வளர்த்த பிள்ளைகள். ஆகவே அந்த கட்டுப்பாடுடன் இதோ மீண்டும் அவருடைய நிகழ்வு தொடர்கிறது.
கடந்த 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற கலவரத்தின் காரணமாக இந்த மாநாட்டிற்கு அனுமதி வழங்காமல் இருந்தது. தற்போது 12 வருடங்களுக்கு பிறகு இந்த மாநாடு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தொடர்ச்சியாக இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் ஆகிய பல மாவட்டங்களிலிருந்து ஏராளமானோர் வாகனங்களில் வந்திருக்கிறார்கள். ஏற்பாடுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. 3 லட்சத்திற்கு மேல் இருக்கைகள் மாநாட்டில் போடப்பட்டிருக்கின்றன. தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மாநாட்டை காண்பதற்காக சுத்தியும் டிஜிட்டல் முறைகள் திரைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டிற்கு வருகை தரும் அனைவருக்கும் அடிப்படை வசதிகள் தொடர்ச்சியாக செய்யப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய தற்பொழுதைய கள நிலவரங்களுக்கு விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.